நாகர்கோயில் மீன் குழம்பு செய்ய போறோம்.
நான் நம்ம ஊரில் முருங்கைக்காய் குழம்பு சாப்பிட்ருப்போம், கார குழம்பு சாப்பிட்ருப்போம், வத்த குழம்பு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நாகர்கோயில் நாக்கு ருசியான ஒரு மீன் குழம்பு தான் முருங்கைக்காயை போட்டு வைக்க போகிறோம். நாங்கள் ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கினோம், சங்கரா மீன், குழம்புக்கு ஏற்ற மீன்னா சும்மா கும்முன்னு இருக்கு.
அது மட்டும் இல்லைன்னா ஆரோக்கியமான ரத்த கிழங்கு ரசம். கண்டிப்பா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் போட்ட அளவு எல்லாமே கரெக்டாக நீங்கள் அதே அளவில் போட்டீங்கன்னா இந்த மாதிரி பக்காவான ஒரு கிடைக்கும். வணக்கம் கட்டுறது கையில்
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
என்ன நாகர்கோவில் பக்கம் காற்று வீசுது இன்னைக்கு.
நாகர்கோயிலில் காற்று வீசுதுன்னு நாகர்கோயிலோட மனம் நம்ம தோட்டத்தில் வீச போகுதுன்னு. எப்படின்னா இன்னைக்கு நாகர்கோயில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதில் வந்து இன்னைக்கு சைவ பிரியர்கள் வந்து முருங்கைக்காய் வச்சு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு நிறைய புளிக்குழம்பு வச்சுருப்பாங்கண்ணே.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதே முருங்கைக்காய் வச்சு இன்னைக்கு நாகர்கோயில் ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோன்னே.
நான் நம்ம ஊரில் முருங்கைக்காய் குழம்பு சாப்பிட்ருப்போம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்ருப்போம், கார குழம்பு சாப்பிட்ருப்போம், வத்த குழம்பு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நாகர்கோயில் நாக்கு ருசியான ஒரு மீன் குழம்பு தான் முருங்கைக்காயை போட்டு வைக்க போகிறோம்.
அதுக்கு ஒரு அரவ மசாலா இருக்குது. அதுக்கப்புறமா செய்முறை பாருங்கள். செய்முறை பார்க்கும் போதே உங்களுக்கு புரிய வரும். இது நாகர்கோயிலோட பக்கா. நாகர்கோயிலில் சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக இதே உங்களோட ஊரோட சமையல்.
நான் நாகர்கோயில் மீன் குழம்பு மட்டும் ஸ்பெஷல் இல்லைண்ணா, அது கூட இன்னைக்கு ஒரு நூற்றி எழுபது பேருக்கு தடபுடலான விருந்து வைக்கிறோம்.
வெள்ளை வடி சோறுனா, அவிச்ச முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அன்னி கேக்குனா, உருளைக்கிழங்கு மசியல், அது கூட ஸ்பெஷலான நாகர்கோயில் மீன் குழம்பு.
சோறு,
அது மட்டும் இல்லைன்னா ஆரோக்கியமான ரத்த கிழங்கு ரசம்.
Beetroot ரசம்.
அதே தானே, அதுதானே தமிழ்ல வந்து ரத்த கிழங்குன்னு சொல்லுவாங்கண்ணே. இந்த தடபுடலான விருந்து யார் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா திரு ஹரிஷ் அவர்கள் மற்றும் திருமதி ஐஸ்வர்யா அவர்கள். இவங்க வந்து இந்தோனேஷியால இருந்து இந்த உணவை கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா
நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று அந்த குடும்பம் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார போகிற முதியோர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீனை கழுவிக்கிறானே.
காலையிலேயே மார்க்கெட்டில் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்ததா?
ஆமா, சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்கண்ணே.
மறுபடியும் கழுவுறீங்களா?
ஆமாங்க, இன்னைக்கு ஒரே காணொலியில் ரெட்ட சமையல்லாம் டபுள் தமாக்கா. ரத்த கிழங்கு ரசம் ஒரு பக்கம், நாகர்கோயில் மீன் குழம்பு ஒரு பக்கம்னு தேவையான பொருள் ரெண்டுமே வச்சிருக்கோம். சிம்பிளா சொல்றோம், நோட் பண்ணி சிறப்பா பண்ணுங்க. மரச்சக்கலாட்டில் சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடுகு உளுத்தப்பருப்பு கலப்பு, வெந்தயம், சீரகம், வரமிளகா, சின்ன வெங்காயம், சிகப்பு தக்காளி, உரிச்ச பூண்டு, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், பச்சை மிளகாய், தேங்காய் பூ, புளி, சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தூள் உப்பு, முருங்கைக்காய், மாங்காய். நாகர்கோயில் மீன் குழம்புக்காக ஃப்ரெஷ்ஷாக காலையிலேயே போய் சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்கோனே. இது வந்து நாகர்கோயில் மீன் குழம்புக்கு தேவையானதுண்ணே. இப்போ வந்து ரத்த கிழங்கு ரசத்துக்கு பார்ப்போனே. செக்கெண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய், வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காட்டு மிளகு, சீரகம், பச்சை மிளகா, புளி, தோல் எடுக்காத பூண்டு, மஞ்சள் தூள், ரத்த கிழங்கு, தக்காளி. இப்போ வந்து மீன் குழம்புக்கு ஒரு அரவை மசாலா கொடுத்துட்டு வர அரைக்க போறாரு நம்ம சென்றாயம் அண்ணன். அவங்களுக்கு வந்து அரவை மசாலா என்னென்ன கொடுக்குறோன்னு அளவா சொல்றேன் பார்த்துக்குங்க. இந்த மீன் குழம்புக்கு வந்து ஒரு தேங்காய்,
ஒரு கிலோ மீனுக்கு ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க.
ஆமாம், சின்ன வெங்காயம் இரநூறு கிராம், ஒரு கிலோ மீன் குழம்பு.
ஒரு கிலோ மீன்.
இப்போ அதில் சேர்த்துக்கிறேண்ணே. அப்படி சேர்க்கறதில்ல, அப்படி சேர்க்க கொடு.
பச்சை மிளகாய் ஒரு மூணு இல்லைன்னா நாலு காரத்துக்கு. நாங்கள் முதியோர்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் கம்மியாக தானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு எட்டு எட்டுலேருந்து பத்து தான் எடுத்திருக்கோம். நீங்கள் ஒரு மூணுலேருந்து நாலு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த நாட்டு தக்காளி வந்து ஒரு நாலு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு எட்டு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. நாகர்கோயில் ஸ்பெஷல் மீனுக்கு வந்து இதுதான் மொத்த மசாலா. வெங்காயம் அளவு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும், பாக்கி எல்லாமே கொஞ்சம் கம்மியாகவே இருக்கணும் தேங்காவோட சேர்த்து. ஒரு நூறு கிராம் புளி மீன் குழம்புக்கு, இரநூறு கிராம் புளி வந்து ரசத்துக்கு. இப்போ ரெண்டையும் ஒன்றா நம்ம ஊற வச்சுக்க போகிறோன்னே. மசாலா அரைக்க நேரத்தில் வந்து நம்ம ரத்த கிழங்க வந்து வெட்டிக்க போகிறோன்னே. அது எந்த மாதிரி வெட்டுறோன்னு பார்த்துக்கோங்க. தலையும் வாலும் ஃபஸ்ட்டு வெட்டிக்கிறோன்னே.
இப்போ வந்து Beetroot டை வெட்டியாச்சுன்னா அது கூட என்னென்ன சேர்க்குறோம்னாக்கா மூணு தக்காளி இந்த மாதிரி நாலாக வெட்டினா சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து நம்ம அக்கா கிட்ட கொடுத்து அரைக்க சொல்ல போகிறோன்னா நம்ம மீன் குழம்பு தயார் பண்ண போகிறோம். ஒரு கிலோ மீனுக்கு வந்து ஒரு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு கலப்பு, அதே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம்.
அதே தான்
ஓகே,
வெந்தயம் இல்லாத மீன் குழம்பு பந்தே இல்லாத போட்டி மாதிரினா. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகா. ஐயோ
எண்ணெயில் போடணும் ஐயா.
ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாவா?
நாலு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மூணு முருங்கைக்காய், ஒரே ஒரு மாங்காய்.
ஒரு கிலோவுக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணா,
இப்போ நாங்கள் வந்து நூற்றி அறுபது பேருக்கு போடுறோம்.
இப்போ நாங்கள் போட்ட மாங்காய் முருங்கைக்காய் தானே நாகர்கோயிலில் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. நாங்கள் வெங்காயமே சேர்க்காம ஃபஸ்ட்டு சேர்த்தது மாங்காவும் நம்ம முருங்கைக்காவும்.
முருங்கைக்காய்
அடுத்தது வந்து நம்ம மசாலாவை டைரெக்டாக இருக்க போகிறோம். அந்த மசாலாலேயே மாங்காவும் முருங்கைக்காவும் நல்லா வெந்து வரணும்னு.
அட்டகாசமாக அரைச்சிருக்கு, இறக்குறோம். வேற லெவல்னா எப்படி இருக்குது பார்க்கறதுக்கா?
வித்தியாசம்தான்,
வித்தியாசமாகவும் இருக்குது, விதமாகவும் இருக்குது.
நல்ல மணமாகவும் இருக்குது.
அரவை தண்ணி
அறவை தண்ணினா.
நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்க வேண்டியதுதானே.
நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கா.
ஆமாம், ஒரு சைடு கொதிக்குதுன்னா இன்னொரு சைடு அனல் பத்தலை. இந்த இப்போ அப்போ என்ன பண்ணணும்னா மாற்றி விட்டுக்கணும். வர மாட்டேன் இல்லை, சும்மா லேசாக அந்த பக்கம் ரொம்ப அனல் இருக்குனே.
கிண்டி விட்டால் இங்கே உள்ளது அங்கே போயிடாது.
ஸோ எல்லாத்தையும் அந்த பக்கம் திருப்பி விட்டு காயை நல்லா வேக வச்சுக்கணும். ஏ நல்லா கொதி வருதுண்ணே. இந்த நேரத்தில் காய்ங்களுக்கு நல்லா உப்பு சேர்ற மாதிரி நம்ம கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்க போகிறோண்ணே. கிண்டிக்கிறேன்.
செம்ம வாசனையோடு வந்துட்டு இருக்கு குழம்பு.
ஆமாண்ணே, இப்போ வந்து புளி கரைசலை சேர்த்துக்க போகிறேண்ணே. புளி கரைசலை ஊற்றி ஒரு சுத்துன்னு
நாகர்கோயில் மீனுக்கு சங்கரா மீனை இறக்குறோண்ணா.
அப்படியே உடையாம மீன் குழம்பு அப்படியே இருக்கு.
முதல்ல கிண்டுறதோட சரிண்ணா. நல்லா இப்போ மீன் உடையாமல் நல்லா கிண்டி விட்டுட்டோம்னா அந்த ஹீட்லேயே மீன் வெந்துடும். அஞ்சே நிமிஷம்.
மணக்க மணக்க நம்ம தோட்டமே மணக்குதுன்னா நாகர்கோயில் மீன் குழம்புல அது கூட இன்னும் மணக்க மல்லியை சேர்த்துக்கிறோண்ணா.
இதேதான்
அண்ணா ரசத்துக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சீரகம், இது ஒரு அரவை மசாலாண்ணே, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி உரிச்சு வச்சுக்கோங்க தோலோட, ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா ஒரு கைப்பொடி அளவு மல்லி.
கேனியா
கொத்தமல்லி.
இதெல்லாம் வந்து அரை கிலோ Beetroot எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட அளவுண்ணே. நாகர்கோயில் மீன் குழம்பு வாசமே எங்கள் மனசை விட்டு போக மாட்டேங்குதுண்ணா. நம்ம இப்போ அடுத்தது Beetroot ரசம் ரெடி பண்ண போகிறோம். அசைவத்தில் ஆட்டோட செவரட்டி தான் ரத்தம் ஊறும், சைவத்தில் Beetroot. செக்கெண்ணெய் ஒரு நூறு எம்எல், ஒரு நாலு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஆனால் மல்லி மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்ச மசாலா.
ஒன்றுமே வித்தியாசம் இல்லை.
ஆமாண்ணா.
பச்சை
டக்குன்னு தெரியுதா?
பச்சை மசாலா, சிவப்பு Beetroot.
சிகப்பு. ஆமாண்ணா.
இல்லை, மசாலா ரெடி ஆகுதா? பச்சை வாசனை போகுதுண்ணா.
நம்ம பீட்ரூட்லேயும் தக்காளி சேர்த்துருப்போம். அதுலேருந்து ஒரு நாலு தக்காளியை மட்டும் இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போ ரத்த கட்டியை சேர்த்துக்கிறேண்ணா. ரத்த கட்டி
கலர் ஃபுல்லாக இருக்குதா? பச்சை கலரு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா?
ம் அலசி ஊற்றிக்கிறோமா?
அலசி தண்ணி ஊற்றிக்கிறோம்.
தேவையான அளவுக்கு தண்ணி
தேவையான அளவு
சுடுதா? இப்படி தான் எனக்கு சுட்டுச்சு, அதுக்கு தான் இங்கே வந்தேன்.
தேவையான அளவு தூளுப்புண்ணா. ஆனால் ரசம்னாலே நம்ம பெருங்காயம் சேர்ப்போம். பட் இந்த ரசத்தில் நாங்கள் பெருங்காயமே வைக்கல. ஏன் தெரியுமா?
ஏன்
மறந்துட்டோம்.
அந்த ரத்த கட்டியோட ஃபுல் சத்தும் பெருங்காயம் வந்து இழுத்து விட்டுறோண்ணா. அதுக்காக தான் இதில் வந்து பெருங்காயமே சேர்க்கக்கூடாது. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள்.
ரசம் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாண்ணா. பட் அதானே இந்த Beetroot ரசத்துக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்குண்ணா. பீட்ரூட்டை வந்து ஒரே ஒரு பாயில் கொடுத்துட்டு அப்புறமா நம்ம புளி சேர்க்கணும். அப்புறம் புளி செட் ஆன பிறகு நுர தள்ளி வரும்போதே மல்லியை போட்டு இறக்கி முடிச்சிடணும். இதுதான் இந்த Beetroot ரசத்தோட ஸ்பெஷல். நம்ம நார்மல் ரசம், பருப்பு ரசம் இதெல்லாம் வைக்கும் போது எல்லாம் புளி கிளி எல்லாமே சேர்த்துருவோம். கரெக்டில் நுர கட்டி வரும்போது டக்குன்னு இறக்கும்.
ஏறிக்கிறோம்.
பட் இந்த அந்த மாதிரி இல்லாமல் லேசாக கொதி வந்துருச்சுன்னா இப்போ வந்து நம்ம புளியை சேர்த்துட்டு வெறும் நுர கட்டுற மாதிரி வச்சுட்டு நம்ம முடிக்க போகிறோம்ண்ணா.
அப்படியே கிளக்கி விட்டு நுர கட்டுற மாதிரி விட்டுடுவோங்க. புளி ஊற்றுனா நுர கட்டி வந்துருச்சு. இந்த நேரத்தில் மல்லியை தூவி அப்படியே முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
இப்போ வந்து இப்போ ரத்த கட்டி ரசம் சாப்பிடுவார். நாம் வந்து நாகர்கோயில் மீன் குழம்பு சாப்பிட இருக்கிறோம்.
ரத்தம் இல்லாத ரத்த கட்டி சோறு சாப்பிடணுமா, அவர் மீன் குழம்பு சாப்பிடணுமா? பாத்தியா, யாருக்கு ரத்தம் இல்லைன்னு மக்கள் நீங்களே முடிவு பண்ணுங்க.
ரெண்டு பேருக்குமே ரத்தம் இருக்குன்னு மக்களுக்கு தெரியும். உடம்பு பெருசாக இருக்கிறது வந்து போந்தா கோழி மாரி, உடம்பு கம்மியாக இருக்கிறது வந்து சும்மா நாட்டு கோழி மாரி.
வாந்தா
அவன் தூக்கி காட்டு.
தூக்கிட்டானா? இது வந்து மெலிசா.
இது இதுதான் சொன்னேன்ல, இதுதான்.
எவர் பிடிக்காமலே வச்சிருக்காங்க.
ஆ நீ தூக்கு.
இப்போ இவர் தூக்கிட்டாருல்ல, இவரை என்னால் தூக்க முடியாது, புரியுதா?
ஆ லீ தூக்கு.
இப்போ நான் அந்த தென்னை அந்த பனை மரத்து மேலே நான் மேலே ஏறி உட்காந்துக்கோம். இவரை யாரை சொல்லி பார்க்கும்?
அண்ணே எனக்கு மரம் ஏற தெரியாதுண்ணே, சின்ன வயசுல இருந்து நான் கிராமத்துல வளரல.
ஆ
அண்ணே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுண்ணே.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? சோறு ரெடி ஆயிடுச்சு சொல்லு.
அதான் சோறுண்ணே, White rice.
சாப்பாடுனா எல்லாம் சேர்ந்தது தான். சோறு, குழம்பு, ரசம், மீன், சிக்கன் எல்லாம் சேர்ந்தாதான்
ஆ சாப்பாடு சுட சுட கொண்டு போய் முதியோர் இல்லத்துக்கு கொடுக்க போறோண்ணே.
மழை வர மாதிரி இருக்குது. நல்லா கிளைமேட்டுக்கு சூடாக கொடுக்கலாம்.
சூடா இருக்கும்.
சோறு கொட்டிக்கலாமாப்பா?
ஆமாண்ணே, அப்படியே பூ மாதிரி மணலா பிரியாணி எடுத்த மாதிரி எடுத்துருக்கோமா.
சோறு வடித்த அதே அடுப்பில் முட்டையை வேக வச்சிட்ருக்கோம்.
உருளைக்கிழங்கு மசியல்ண்ணா.
மசியல்
ஆமாண்ணா. லெக் பீஸா போடுறா.
அவனா அடடடன் வாசனை கமகமன்னு வருது ஐயா. முருங்கக்கா,
ரத்த கட்டி ரசம் பார்த்தியா, ஃபுல் பிளட்டு.
தட்டுக்கு மாற்றுங்க.
இங்கே மாற்றிட்டோம்.
ஆ ரத்த கட்டி ரசம் நம்ம புஷ்பாவுக்கு இறங்குது.
Beetroot ரசம் ஸ்பெஷலாக, அது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ண்ணா.
நம்ம வெள்ளை சாதத்துக்கு நாகர்கோயில் மீன் குழம்பும் அவிச்ச முட்டையும் சும்மா முருங்காயோட போட்டு சும்மா முறையாக பண்ணியிருக்கோம். ம்
அருமைண்ணா. அது கூட ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்.
மஜாப்பா மஜாப்பா, வேறு லெவல்ண்ணா. நான் கூட நம்பூர் மீன் குழம்பெல்லாம் வேறு லெவலில் போட்டு வைப்பாங்க. நாகர்கோயில் மீன் குழம்பெல்லாம் ஒரு அரவையை போட்டு தேங்காய் எல்லாம் போட்டு செம்மையாக இருக்குதுண்ணா.
எங்க செம்மையா இருக்கா? ஆ பாப்போம். ஹரிஷ் பிரதருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேனே. அவரோட ஊர் மீன் குழம்பு எடுத்து செய்ய சொன்னார்னே. என்ன மீன் குழம்புல முருங்கைக்காய் போடுறோம்னு நம்ம யோசிச்சோனே. உண்மையில மேலே டாப் டக்கர், பக்கா மாஸ். ஹரிஷ் பிரதருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ரசத்துக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்னா அட்டகாசமாக இருக்குண்ணா. ரெண்டுமே டாப்பாக இருக்குது. மீன் குழம்பு நான் போட்டி சொல்ல மாட்டேன், இதுக்கும் போட்டிக்கு வைக்க மாட்டேன். ரெண்டு பேருமே ஈக்குவல் தானே, சுவையிலையும் சரி ஆரோக்கியத்துலேயும் சரி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் போட்ட அளவு எல்லாமே கரெக்டாக நீங்கள் அதே அளவில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பக்காவான ஒரு மீன் குழம்பு கிடைக்கும். மீன் வெந்த விதம் பாருங்க, அட்டடா இங்கே பாருங்க.
சங்கரா மீன் நாங்கள் ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கினோம். சங்கரா மீன் குழம்புக்கு ஏற்ற மீன்னா சும்மா கும்முன்னு இருக்குது,
வறுத்தாலும் அருமையாக இருக்கும்டா சங்கரா.
ம்
செம்மையா. இப்போ நாங்கள் சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி முதியோர்களும் சாப்பிட்டுட்டு செம்மையாக சந்தோஷப்படுறத போய் பார்க்கலாண்ணா.
நாகர்கோயில் மீன் குழம்பு மேடம். மதிய விருந்து முதியோர் இல்லத்துக்கு என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
ஸ்பெஷலாக அனி கேக்கு,
அனி கேக்கு,
வடி சோறு, நாகர்கோயில் மீன் குழம்பு, உருளைக்கிழங்கு மசியல், கோழி அறுபத்தஞ்சு, அவிச்ச முட்டை, ஆரோக்கியமிக்க Beetroot ரசம்.
இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகின்றோம். இதோ தாத்தா பாட்டிகளின் தினத்தை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே எங்களது பெற்றோருக்காக இந்த உணவினை தந்திருக்கின்றவர்கள் இந்தோனேஷியாவில் வசித்து வருகின்ற நாகர்கோவிலை சார்ந்த ஹரிஷ், ஐஸ்வர்யா. அந்த குடும்பத்தை நாங்கள் உமது திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அந்த குடும்பத்தாரை நீர் மேலும் மேலும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், குடும்பத்திலே இருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும், அவர்கள் அந்நாட்டிலே செய்து வருகின்ற தொழில்களை ஆசீர்வதிக்கவும், அதன் மூலம் அவர்கள் செல்வ செழிப்போடு இதே போன்று நல்ல மனதோடு தாராள உள்ளத்தோடு பிறருக்கு உதவக்கூடிய நல் உள்ளத்தை அவர்களுக்கு தந்ததற்காக நன்றி கூறி, அவர்கள் தொழில் பெருகவும் பொருள் வளமும் அருள் நலமும் அவர்கள் குடும்பத்தில் நிலை கொள்ளவும், பிள்ளைகள் நன்கு படிக்கவும், குடும்பத்தில் அன்பு மகிழ்ச்சி சமாதானம் தழைத்தோங்கவும், அவர்கள் நினைத்து கேட்கின்ற காரியங்களை நிறைவேற்றி தரவும் இந்த நாளிலே நாங்கள் சிறப்பாக ஹரிஷ் ஐஸ்வர்யா குடும்பத்தை அன்போடு நினைத்து பார்த்து நன்றி உணர்வோடு ஜெபிக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து வழிகாட்ட வேண்டும் என்றும், பிள்ளைகள் நன்கு படித்து அவர்களது எதிர்காலமானது நல்ல விதத்தில் அமைய வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவரும் உம்முடைய சுதனமாகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் இறந்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென். மீன் குழம்பு நல்லா இருக்கா?
மீன் குழம்பு நல்லா இருக்குங்களாம்மா? நல்லா இருக்குங்களா? Beetroot ரசமா சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம், கோடி வணக்கம்.
பாட்டி நல்லா இருக்கா சாப்பாடா? சாப்பாடு நல்லா இருக்காம்மா? சாப்பாடு நல்லா இருக்காம்மா?
மீன் குழம்பு இன்னைக்கு சூப்பராக இருக்குப்பா.
நாகர்கோவில் மீன் குழம்புமா ஸ்பெஷலாக ஹரிஷ் ஐஸ்வர்யா அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நல்லவருக்கு நன்றி.
பாட்டி சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அக்கா, சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
சூப்பரா.
அக்கா, சாப்பாடு நல்லா இருக்குங்களா? மீன் குழம்பு
எல்லா சாப்பாடுமே நல்லா இருக்கு. எல்லா ஐட்டமும் சூப்பர். நல்லா இருக்கு எல்லாமே.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, எல்லாமே டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? சரி சரி. பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் நம்ம முதியோர் இல்லத்தில் மதிய விருந்து தடபுடலாக கொடுத்துருக்கோண்ணா. இந்த விருந்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹரிஷ் மற்றும் ஐஸ்வர்யா. அவங்க எந்த காரியத்தை நினைச்சு இந்த உணவு கொடுத்தாங்களோ அந்த காரியம் வெற்றி அடையணும்னு அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ண நினைச்சீங்கன்னா எங்கள் சேனலை கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க,
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.